சிறுநீர் தொற்றை போக்கும் இயற்கை வழிமுறைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அசௌகரியம் ஏற்படுகிறதா? எரிச்சல், கடுப்பு அல்லது சிறுநீர் வெளிவராமல் இருந்தால் சிறுநீர் பாதையிலோ சிறுநீர் பையிலோ பாக்டீரியா தொற்று ஏற்பட்டிருக்கும். இதற்கு டிஸ்யூரியா என்று பெயர். தினமும் குறைந்தபட்சம் 2.5 லிட்டர் தண்ணீர் குடிப்பது, நீரிழிவு நோயாளிகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருப்பது, பிறப்புறுப்புகளை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்வது, சிறுநீர் தொடர்பான பிரச்சனைகளை வெளியே சொல்ல தயங்காமல் சரியான நேரத்தில் சிறுநீரகவியல் நிபுணரை அணுகுவதன் மூலம் சிறுநீரக தொற்று வராமல் தடுக்கலாம். பொதுவாக சிறுநீர் குழாயில் அடைப்பு ஏற்படும் போது சிறுநீர் பையில் தேங்கும் நீர், பிறப்புறுப்புகளில் உண்டாகும் தொற்று போன்ற காரணங்களால் சிறுநீர் தொற்று ஏற்படும். தொடர் பிரசவம், மாதவிடாய் காலத்திற்கு பின் சிறுநீர் பாதையில் ஏற்படும் சுருக்கம் ஆகியவற்றால் பெண்களுக்கு இப்பிரச்சனை உண்டாகிறது. சிறுநீர் கழிக்கும் போது வலி ஏற்படுவது, சீராக சிறுநீர் வெளியேறாதது, அடிவயிறு வலிப்பது, காய்ச்சல் போன்றவை இதன் அறிகுறிகள். சிறுநீர் தொற்று பெரும்பாலும் பாக்டீரியா வகை தாக்கத்தால் தான் ஏற்படுகிறது. புரோபயாட்டிக் என்று சொல்லக்கூடிய உணவுகள் எல்லாம் உடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்களை கொண்டுள்ளது. மோர் சிறந்த புரோபயாட்டிக் உணவு. அதில் பாஸ்பரஸ், கால்சியம், ரைபோபிளேவின் ஆகியவைகளை கொண்டுள்ளது. உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுத்து சிறுநீர் குழாயில் அல்லது பாதையில் ஏற்பட்ட தொற்றுகளை அழிக்கிறது. போதிய இடைவேளைகளில் மோரில் இஞ்சி, மல்லித்தழை போட்டு குடித்து கொண்டு வந்தால் முன்னேற்றம் காணலாம். இஞ்சி எந்த விதமான தொற்றினையும் சரிப்படுத்தும் சிறந்த ஆற்றல் கொண்டது. அது சிறுநீர் குழாயில் தங்கும் பாக்டீரியாக்களை அழிப்பதோடு நச்சுக்களையும் அகற்றுகிறது. இஞ்சியை தேநீரில் கலந்து குடிக்கலாம் அல்லது வெதுவெதுப்பான நீரில் இஞ்சியை இடித்து போட்டு கொதிக்க வைத்து ஆறியவுடன் பருகினால் நல்ல பலன் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடித்தால் போதும். அதிகமாக குடிக்கும்போது அசிடிட்டி உருவாகும். வெந்தயம் அமிலக்காரத்தன்மையை சமன் செய்யும். அமிலத்தின் அளவு விஜயனாவில் அதிகமாகும் போது அலர்ஜி உண்டாகும். இதனால் கூட இன்ஃபெக்ஷன் ஏற்படலாம். வெந்தயம் அமிலத்தன்மையை சமன் செய்யும். அதேபோல் சிறுநீர் பாதையில் நச்சுக்கள் தங்கியிருந்தாலும் சிறுநீர் தொற்றிற்கு காரணமாகும். வெந்தயம் உடனடியாக நச்சுக்களை வெளியேற்றும், தொற்றிலிருந்து உடலிற்கு குளிர்ச்சியை அளிக்கும். உடலில் சில சமயங்களில் நீர் பற்றாக்குறையினால் பாக்டீரியாக்கள் சிறுநீர் பாதையிலேயே தங்கி அட்டகாசம் செய்யும். போதுமான அளவு தினமும் நீர் குடிப்பது மிக மிக அவசியம். சிறுநீர் தொற்று ஏற்பட்டிருக்கும் போது நிறைய அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். குறைந்தது 4 லிட்டர் நீராவது குடிக்க வேண்டும். பூண்டு அதன் இயற்கையான பாக்டீரியா எதிர்ப்பு விளைவுக்காக அறியப்படுகிற மற்றொரு மூலிகையாகும். பூண்டில் உள்ள அலிசின் ஒரு எதிர்ப்பு அழற்சி செயல் உடையது. இந்த இரு விளைவுகளும் அதை சிறுநீரக தொற்றுக்கு ஒரு சிறந்த தீர்வாக செய்கின்றன. தொற்று அடங்கும் வரை ஒவ்வொரு நாளும் 3 பல் பூண்டு சாப்பிட வேண்டும். மஞ்சள் தூளில் இருக்கும் குர்குமின் எனப்படும் நிறம் கொடுக்கும் பொருள் பூஞ்சை காளான் எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியாவின் வளர்ச்சியை தடுக்கும் ஒரு ஆன்டிபயோட்டிக்காக உள்ளது. இந்த சிறுநீரக தொற்றுகளுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு முக்கிய இயற்கை தீர்வாக மஞ்சள் இருக்கிறது. நீங்கள் சமைக்கும் உணவிலோ அல்லது ஒரு டம்ளர் சூடான பாலில் மஞ்சள் தூள் சிறிது கலந்தும் குடிக்கலாம்.
கொத்தமல்லி இலையை சிறுநீரக தொற்றுகள் உள்ள ஒரு நபர் உட்கொள்ளும் போது அது சிறுநீரகங்கள் உருவாக்கிய பாக்டீரியா கழிவுகளிலிருந்து விடுதலை பெற உதவுகிறது. இதை பச்சையாக சாப்பிடும்போது மிகவும் அதிகமான பலன்கள் கிடைக்கும். சிறிது நறுக்கப்பட்ட கொத்தமல்லியை கொதிக்கும் நீரில் போட்டு 5 நிமிடங்கள் கொதிக்க விட்டு அதை ஆற வைத்து வடிகட்டி கொத்தமல்லி சாற்றை தினமும் 2 அல்லது 3 முறை அருந்தலாம். சிறுநீரக பிரச்சனை தொடர்ந்து இருக்குமானால் சிறுநீர் தொடர்பான பிரச்சனைகளை வெளியே சொல்ல தயங்காமல் சரியான நேரத்தில் சிறுநீரகவியல் நிபுணரை அணுகி உரிய சிகிச்சை பெறுவதன் மூலம் இப்பிரச்சனையிலிருந்து விடுபடலாம்.